இது பார்த்தீங்கன்னா இதுதான் இசைத்தூண். பார்க்குறீங்களா? கல்லால் ஆனது, கல்லாலான கோயில் தூண், இசைத்தூண் பாருங்கள். அதே போல தான் இந்த தூண்லேயே மூணு இருக்குது, நாலு, ஒன்று பெருசு, மூணு சின்னது. இதில் ஒரு சவுண்டு வரும் பாருங்கள். இதே போல் இங்கே இருக்கிற அனைத்து தூண்களிலும் சத்தம் வரும். அதையும் காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு தூணுக்கும் ஒவ்வொரு இசை, மூன்று தூண்களுக்கு மூன்று இசை. இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அனைத்து தூண்களிலுமே அந்த இசை கேட்டுக்கிட்டே இருக்கும். கேட்குதுங்களா? இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? தருமபுரி மாவட்டம் தென்கரை கோட்டை, கோட்டை கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாண ராமர் கோயில் தெரியுதுங்களா? இதுதான் இப்போ வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அது பாருங்க கோட்டை, அங்கே இருக்கிறது தான் கோட்டை. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுதான் கோட்டை நுழைவாயில். கோயில் வந்து சரியான பராமரிப்பின்றி இருக்கிறது. இது அரசாங்கம் இதை எடுத்து சரியான பராமரிப்பு பண்ணணும். எத்தனை தூண், எவ்வளோ மண்டபங்கள் இருக்கு பாருங்க. சரியான பராமரிப்பின்றி இருக்கிறது இந்த கோயில். பெரிய அந்த காலத்தில் அரசர் கட்டின கோயில் இந்த பக்கம் பாருங்க. கோபுரத்தில் கலசம் கூட கிடையாது. ஒரு பராமரிப்பு இல்லாத, சுத்தபத்தம் இல்லாமல் இருக்குது. அனுமாருக்குன்னு கோயில் இருக்கு. இதெல்லாம் கோட்டையோட பாருங்க சுவர்கள் இப்படிதான் இருந்திருக்கு அந்த காலத்தில். இப்பெல்லாம் மண்ணு மூடி ஒன்றுமே இல்லாமல் இருக்கு. தெரியுதுங்களா? இந்த கோட்டையோட தென்கரை கோட்டை ஊர்ல இருந்து வர கோட்டையோட வழி.